என்னம்மா சோகமாக உக்காந்துட்டு இருக்கிற? பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷு இதெல்லாம் வச்சு யோசனை பண்ணின்னுக்கிற, என்ன பிரச்சனை?
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இங்கே பாருங்க, இந்த பேஸ்ட் வாங்கி போன வாரம் தான் வாங்கினேன். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோம்? நாலு பேர் இருக்கிறோம். நாலு பேருக்கு பாருங்க எவ்வளோ பேர் பேஸ்ட் காலி ஆயிடுச்சு. இருபது ரூபாய் இது, புரியுதுங்களா? அதாவது எல்லாரும் என்ன பண்ணுறோம் பண்ணுறாங்க, விளம்பரத்தில் காட்டுறாங்கல்ல, விளம்பரத்தில் காட்டுற மாதிரி ப்ரெஷ்ஷை எடுத்துக்கின்னு பேஸ்ட் எடுத்து நல்லா போட்டு அழுத்தி இவ்வளோ பெருசு போட்டு இது ஃபுல்லாக ஆனாதான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போட்டு நல்லா ப்ரஷ் பண்ணுறீங்க வீட்டில் நம்ம. அதனால என்ன ஆகுது, சீக்கிரமாக காலி ஆகிடுது. காலி ஆகிட்டு உங்ககிட்ட வந்து காசு கேட்டால் என்ன சொல்கிறீங்க, போன வாரம் தான் உங்களுக்கு ப்ரஷ்ஷு வாங்கி கொடுத்தேன், பேஸ்ட் வாங்கி கொடுத்தேன்னு சொல்கிறீங்க. அதாவது சின்ன பசங்கள்லாம் எவ்வளோ தம்மா போனால், குட்டி பையன் நம்ம வீட்டுக்கு நம்மள நிர்வீனு அவன் எவ்வளோ தம்மா போனான், அவங்க என்ன பண்ணுறான்னு கேட்டால் ஃபுல்லாக எனக்கு இதில் போடு மம்மின்னு கேட்குறான். ஃபுல்லாக போட்டாலாம் எப்படி வாய் வெந்துடாதா? முன்னெல்லாம் என்ன ஆகும், இந்த ப்ரஷ்ஷில் இந்த பேஸ்ட் இருக்குது கிட்ட காட்டுங்களா, இந்த பேஸ்ட்டு வாய்ப்புறம் வந்து சின்னதாக இருக்கும். நம்ம இதை அப்படி போட்டால் கூட மெலிசாக வரும். ஆனால் இப்போது ஹோல்ஸ் நல்லா பெருசாக வச்சிட்டாங்களா, பிடிச்சி இப்படி அழுத்தினோன்னா ஃபுல்லாக வந்துடுது. அதனால வந்து என்ன ஆகுது, ஒரே வாரத்தில் காலி ஆகி போகுது. சின்ன பசங்களுக்கு ஒரே ஒரு என்ன சொல்கிறது, குட்டியாக ஒரு அரிசி இருக்கு இல்லைங்களா, அரிசியை விட கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் போட்டாவே போதுங்க. இது பாருங்க, இந்த ப்ரஷ் இந்த பேஸ்ட் இப்போதான் இதில் கூட பாருங்க வாய்ப்புறம் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களேன். வாய்ப்புறம் பாருங்க எவ்வளோ பெருசு. இது போட்டு அழுத்துனா என்ன ஆகும், ஃபுல்லாக வருது. இந்த விளம்பரத்தில் காட்டுறதால வச்சு நல்லா போட்டு நல்லா மம்மி பாருன்னு தேய்க்கிறாங்க. குட்டி பசங்களுக்கு இவ்வளோ போட்டாவே போதுங்க. நம்ம இந்த மாதிரி ஸ்டாண்டிங் லைனில் போட்டால் தான் நிறைய யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி ஸ்லீப்பிங் லைனில் இவ்வளோவே இதுவே ஜாஸ்தி தான். இவ்வளோ போட்டு ப்ரஷ் பண்ணாவே போதும் குழந்தைங்களுக்குலாம். அதே மாதிரி நம்ம பெரியவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, இந்த மாதிரி போட்டால் தான் பெருசாக போடணும்னு தோணும், இந்த விளம்பரத்தில் காட்டுற மாதிரி. நம்ம இங்கே பாருங்க, இந்த மாதிரி இந்த சைடில் ஸ்லீப்பிங் லைனில் இந்த மாதிரி போட்டுக்குங்க. இந்த மாதிரி போட்டு ப்ரஷ் பண்ணுங்க. நம்ம ப்ரஷ்ஷு பேஸ்ட்டு சேவ் பண்ணலாம்ல, அதுக்காக வாயில் இருக்கிற அழுக்கும் போவோங்க. அப்படி போட்டால் வாயில் இருக்கிற அழுக்கும் போகும், பேஸ்ட்டு நம்ம மிச்சப்படுத்தலாம்ல. அவங்களுக்கு சேல்ஸ் ஆகணுன்றதுக்காக இதை வாய் பொறுத்து பெருசாக பண்ணிட்டு நல்லா அழுத்தி அழுத்தி நம்ம ப்ரஷ் பண்ணுறோம். புரியுதுங்களா? இந்த ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரி போட வேணாம், இந்த மாதிரி போட்டு கொஞ்சமாக யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். பாய்.